வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்முடைய தமிழ் எழுத்து நம்ம படிக்கிறோமே, இது வந்து ஏறக்குறைய ஒரு ஆயிரம் ஆண்டுகளா இந்த தமிழ் எழுத்து வந்து இந்த வரி வடிவத்தில் இருக்கு. ஆனா முதல்ல தமிழ் எந்த வரி வடிவத்துல இருந்தது அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம்னா இன்னைக்கு அதை பார்க்கலாம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட். மயிலை சீனி வெங்கடசாமி அப்படிங்கிற தமிழறிஞர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல ஆதி எழுத்து வடிவம் ஒன்று இருந்தது. அது வந்து இப்போ வந்து நமக்கு கிடைக்கவே இல்லை. கிடைக்காம போனதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஓலைச்சுவடிகள் எழுதுறது ஒரு இருநூறு வருஷத்துக்கு வரைக்கும் தான் ஏறக்குறைய இருக்கும். அதுக்கப்புறம் அது காலத்தின் கோலத்தினால அழிந்துவிடும். அதனால அதெல்லாம் ஓலைச்சுவடிகள் தான் பெரும்பாலும் எழுதி வச்சாங்க அந்த காலத்துல. அதை தவிர ஏதாவது கல்வெட்டுக்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டால், பழங்காலத்து கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த ஆதி எழுத்து நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அடுத்து வந்ததை வந்து அவர் வந்து பிரமி எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த பிராமி எழுத்துங்கிறது என்னது? ஆஹ் இதுல வந்து ஆஹ் பிராகிருதிக்கு வந்து வடநாட்டுல வந்து இந்த பிரமி எழுத்து தான் பயன்படுத்தினாங்க. அதாவது மொழிங்கிறது வந்து அது வந்து ஒலி வடிவம். அதை வந்து உணர்றதுக்கு எழுதுறது வந்து எழுத்தாக எழுதப்படும் போது அது வந்து வரி வடிவம் பெறுகிறது. அப்ப இந்த மொழியை வந்து வரி வடிவத்தின் மூலம் படிக்கும் பொழுது அதனுடைய ஒலி வந்து நமக்கு விளங்குது. இது வந்து சொன்னாரு, பிராமி வந்து எதனால வந்து பிராமி எழுத்து வந்ததுன்னா, அந்த காலத்துல தான் அசோகர் வந்து நம்ம நாட்டில் பூரா, நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, இதில் ஆசியா பூராமே வந்து அவர் வந்து இதை பரப்புனார், பௌத்த மதத்தை பரப்புனாரு. அப்போ பௌத்த மத துறவிகள், சமண மத துறவிகள் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்க. அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்த வரி வடிவம், பிராகிருதி மொழிக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்த வரி வடிவம் அப்படிங்கிறது வந்து இந்த பிராமி எழுத்து அப்படி. அதனாலதான் தமிழ்ல வந்து அவங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆதி எழுத்து வந்து மறைஞ்சு போய் இது வர ஆரம்பிச்சு. இது ஏற்கனவே ஒரு நூற்றாண்டு காலமாவது ஒன்று போய் இன்னொன்று வர்றதுக்கு ஆயிருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் இது நிலை பெற்று விட்டது. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க பள்ளிக்கூடத்தில் எல்லாருக்கும் வந்து அவர்களுடைய சமண பள்ளிகள்ங்கிறது அவருடைய உறைவிடங்கள், சமண பள்ளி அப்படிங்கிறது அந்த உறைவிடங்களையே வச்சு சொல்லி கொடுத்தாங்க. அதனால அந்த இடத்துக்கு வந்து பள்ளி வந்து பள்ளிக்கூடம்னு இன்னைக்கு வரைக்கும் நம்ம நம்முடைய கல்விச்சாலைகளை பள்ளிக்கூடம்னு பேர் வைக்கிறது காரணமே அதுதான் அப்படின்லாம் சொல்லப்படுது. அப்ப இவங்க வந்து பிராகிருதி மொழியில இவங்க எழுதுன மாதிரி அதே மாதிரி அந்த வரி வடிவத்தை பயன்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டாலும் இதுல சில சில வேற்றுமைகள் இருக்கு. என்னன்னா, இந்த ர அழ ந இப்படிங்கிற வரி வடிவங்கள்லாம் வந்து இதுல கிடையாதே, நம்ம பிராகிருதியில கிடையாது. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அது இன்னொரு நாள் பார்ப்போம். இப்ப என்னன்னா, இந்த இது நடந்துகிட்டு இருந்ததுக்கு அப்புறம் என்ன வந்தது, பல்லவாச ரீஜன்னு சொல்லி பல்லவர்கள் வந்து ஆள ஆரம்பிச்சாங்க. பல்லவர்கள் ஆளும் பொழுது என்ன நடந்ததுன்னா, அவங்க வந்து அவங்களுடைய சோழ மண்டலம் நீ சொல்றமே அது வந்து அவர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்டதா இருந்தது. அதுல வந்து அவங்க இன்னொரு ஸ்கிரிப்டை பயன்படுத்தினாங்க. அது வந்து இந்த பிராமி ஸ்கிரிப்ட் கிடையாது. ஆனால் அப்பையும் வந்து பாண்டிய நாட்டிலையும் சேர நாட்டிலையும் இந்த பிராமி ஸ்கிரிப்ட் தான் ஸ்கிரிப்ட் தான் நடைமுறையில இருந்தது. இந்த பிராமி ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப நாளா வந்து பாண்டிய நாட்டிலையும் சேர நாட்டிலையும் இருந்தது.
மறுபடியும் வந்து சோழர்கள் தலை தூக்கி விஜயாலய சோழன் காலத்தில் துவங்கி, அதுக்கப்புறம் அவனுடைய மகன் ஆதித்தன், அதுக்கப்புறம் வந்து வரிஞ்ச அரிஞ்சயன் வந்தான், சுந்தர சோழன் வந்தான், ராஜராஜன் வந்தான், ராஜேந்திரன் வந்தான், வீரராஜேந்திரன், முதல் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜராஜன், இப்படி வரிசையாக வந்தாங்க. அந்த சோழ மன்னர்கள் காலத்துல வந்து இந்த வட்டெழுத்து அப்படிங்கிறது வந்து ரிஃபைன்டு பிராமி இருந்த அந்த வட்டெழுத்து மாறி இன்னைக்கு உள்ள இன்னைக்கு நம்ம பார்க்குற வரி வடிவம் அப்பதான் வந்தது. இந்த வட்டெழுத்து மாறி ரிஃபைண்டா இருந்ததே, அந்த ரிஃபைன்டு பிராமியத்தை இவங்க வந்து இன்னைக்கு உள்ள வரி வடிவத்தை பயன்படுத்தும் பொழுதும் சோழ பாண்டிய நாட்டிலும் சேர நாட்டிலும் அந்த ரிஃபைன்டு பிராமியத்தை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பாண்டிய நாட்டை வந்து சோழர்கள் வந்து அடிமைப்படுத்திய பின்னால் அவர்களுடைய எழுத்து முறை பின்பற்றப்பட்டது. அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு உள்ள தமிழ் ஆயிரம் ஆண்டுகளாக இன்னைக்கு உள்ள வரி வடிவம் சில சீர்திருத்தங்களுடன் பெரியார் வந்து தமிழை சீர்திருத்தத்துக்கு முயற்சி பண்ணாரு. அந்த சீர்திருத்தங்கள் எழுத்துல வந்து ஏற்கப்பட்டன. இது மாதிரி சிற்சில சீர்திருத்தங்களுடன் அன்னைக்கு இருந்த அதே வரி வடிவம் இன்றளவும் இருக்கின்றது. ஆக இதுதான் தமிழ் மொழியுடைய வரி வடிவம் அப்படிங்கிறதோடு இன்னைக்கு நிப்பாட்டிக்குவோம். வணக்கம்.